உழைப்பு வீஸ் சொத்து, வாழ்க்கையின் இரு பாதைகள். ஒரு சிறிய கிராமத்தில் ராஜா மற்றும் கர்ணன் என்ற இரண்டு நண்பர்கள் வாழ்ந்தனர். இருவரும் வேறுபட்ட வாழ்க்கை முறைகளை பின்பற்றினர். ராஜா தினமும் காலையில் எழுந்து தன் மாட்டை புல்வெளிக்கு அழைத்து சென்று மேய்த்தார். மாடு அசைந்து மேய்ந்து தினசரி செலவுக்கு உதவியது. அந்த உழைப்பில் கிடைத்த வருமானத்தில் அவர் குடும்பத்தை நடத்தினார். மற்றொரு பக்கம் கர்ணன் வீடு இல்லாமல் எங்கும் செல்லவில்லை. ஆனால் அவன் வீட்டின் ஒரு அறையை வாடகைக்கு கொடுத்து வைத்திருந்தான். வீட்டில் உட்கார்ந்தபடியே அவன் வசதியாக வருமானம் ஈட்டினான். ஒரு நாள் இருவரும் சந்தித்தபோது தங்கள் வாழ்க்கை முறைகள் பற்றி பேசினர். ராஜா சொன்னான், நான் உழைக்க வேண்டும், அப்போதுதான் எனக்கு வருமானம். கர்ணன் சிரித்துவிட்டு சொன்னான், நான் ஒரே முறையில் கட்டிய வீட்டால் ஓய்வுடன் வருமானம் பெற்று வருகிறேன். அப்போது அவர்கள் இருவருக்கும் உண்மை புரிந்தது. வாழ்க்கையில் உழைக்கும் வருமானமும் சொத்தின் வருமானமும் தனித்தனித்த அழகு கொண்டவை. முற்றிலும் முடிவில், அசைந்து தின்கிறது மாடு, அசையாமல் தின்கிறது வீடு. வாழ்க்கையில் இரண்டும் தேவை.
முருகப்பெருமானை நம்பினால் சேனலை லைக் செய்யவும், உங்கள் எண்ணங்களை கமெண்ட் செய்யவும், வீடியோவை பகிரவும் மற்றும் சேனலுக்கு குழு சேரவும்.